மதுரை மாவட்டம் நகர வாழ்வாதார மையத்திலிருந்து நோட்டிஃபிகேஷன் சொல்லி வெளியிட்டிருக்காங்க. ஸோ மதுரை மாவட்டம் தமிழ்நாடு நகர வாழ்வாதார இயக்க மாவட்ட இயக்க மேலாண்மை அலகு அலுவலகத்தில் உள்ள கீழ்கண்ட க காலி பணியிடங்களுக்கு ஒப்பந்த முறையில் மனிதவள நிறுவனங்கள் மூலம் பணியமர்த்தி செய்திட தகுதி வாய்ந்த பெண் விண்ணப்பதாரரிடமிருந்து விண்ண விண்ணப்பங்கள் வந்து வரவேற்கப்படுகின்றன. ஸோ நீங்கள் மதுரை மாவட்டத்தை சேர்ந்து இருக்கீங்க, உமன் கேண்டிடேட்டாக இருக்கீங்கன்னா மறக்காமல் உங்களுக்கு இந்த பதிவு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். யாராவது மதுரையில் இந்த குவாலிஃபிகேஷனில் இருக்காங்கன்னா மறக்காமல் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஸோ பதவின்னு பார்த்தீங்கன்னா சமுதாய அமைப்பாளர் ஃபைவ் வேக்கன்சி வந்து இருக்குது. மதுரை மாநகராட்சியில் உள்ளாட்சி அமைப்பில் வந்து ஃபைவ் வேக்கன்சி இருக்குது இந்த கம்யூனிட்டி ஆர்கனைசர் போஸ்டிங்க்கு. ஸோ இதுக்கான தகுதிகள்னு பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி ஐந்து வயதுக்குள்ளே வந்து இருக்கணும். கல்வி தகுதி அப்படின்னா any degree plus computer course வந்து முடிச்சிருக்கீங்க, கம்ப்யூட்டர் நாலேஜ் உங்களுக்கு இருக்குது, M S Office, M S Excel basic எல்லாம் உங்களுக்கு நல்லா ஆப்ரேட் பண்ண தெரியும் அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். அதே மாதிரி கம்யூனிகேஷன் ஸ்கில்லும் தகவல் தொடர்பில் திறன் பெற்றவராகவும் நீங்கள் இருக்கிறீங்க அப்படின்னா விண்ணப்பிக்கலாம். சில பணி அனுபவமும் கொடுத்துருக்காங்க. மகளிர் திட்டம் போன்ற கள தலையீடுகள் தேவைப்படும் திட்டங்களில் குறைந்தபட்சம் ஒரு வருடமாவது உங்களுக்கு அனுபவம் இருக்கணும். அதே மாதிரி ஏஎல்எஃப்இல் உறுப்பினராக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தகவல் தொடர்பில் திறன் பெற்றவராக இருக்க வேண்டும். டூ வீலர் லைசன்ஸ் கண்டிப்பாக வந்து வச்சுருக்கணும். இருப்பிடம் பார்த்தீங்கன்னா மதுரை மாவட்டத்தை சேர்ந்தவராக இருக்க வேண்டும். இரண்டு வருடம் முடித்த ஏஎல்எஃப் உறுப்பினராக இருப்பதற்கு முன்னுரிமை வழங்கப்படும் கொடுத்துருக்காங்க. நீங்கள் டூ இயர்ஸ் ஏஎல்எஃப்ல வந்து உறுப்பினராக இருக்கீங்கன்னா உங்களுக்கு வந்து ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் வந்து கொடுக்குறதாகவும் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. சில நிபந்தனைகளும் கொடுத்துருக்காங்க. புதுவாழ்வு திட்டம், டிஎன்எஸ்ஆர்எல்எம், ஐஎஃப்டி, ஐஎஃப்ஏடி போன்ற அலுவலகத்தில் பணி நீக்கப்பட்ட செய்ய நபராக இருக்கீங்கன்னா கண்டிப்பாக அந்த பதவிக்கு நீங்கள் தகுதி வாய்ந்தவங்களால. மாத ஊதியம் பார்த்தீங்கன்னாக்கா பதினாறாயிரம் ரூபாய் உங்களுக்கு வந்து வழங்கப்படும். ஸோ ஒரு வருடம் கழித்து த்ரீ பர்சன்டேஜ் வந்து உங்கள் சேலரி உயர்த்தப்படுறது மென்ஷன் பண்ணியிருக்காங்க. நிர்ணயிக்கப்பட்ட தேதிக்குள்ளே உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை நீங்கள் வந்து கொடுக்கணும். ஏஆர் ஏஜென்சி மூலம் பணியமர்வு செய்வதால் பணி நிரந்தரம் குறித்து ஒரு உரிமை கோர வந்து முடியாதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எந்த தேதிக்குள்ளே நீங்கள் அனுப்பணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்க முப்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி நாலு தான் இருபத்தி நாலு அதுக்கு விண்ணப்பிக்கிறதுக்கான கடைசி தேதி. விண்ணப்பங்களை வந்து Madurai dot N I C dot in அப்படின்ற முகவரது வெப்சைட்டில் போய்ட்டு உங்களோட அப்ளிகேஷன் ஃபார்மை டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ உங்களால் அப்ளிகேஷன் ஃபார்ம் டவுன்லோட் பண்ண முடியாதவங்க உங்கள் மதுரை மாவட்டத்தில் இருக்கக்கூடிய நகர வாழ்வாதார மையத்தில் நேரிலே கூட போயிட்டு அப்ளிகேஷன் ஃபார்மை ஒர்க்கிங் டேஸில் போய்ட்டு நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். அதே மாதிரி அப்ளிகேஷன் ஃபார்மை ஃபில் பண்ணிவிட்டு நகர வாழ்வாதார மையத்தில் நீங்கள் கொண்டு போய்ட்டு உங்கள் அப்ளிகேஷன் ஃபார்மை வரக்கூடிய முப்பது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஈவினிங் ஃபைவ் ஃபார்ட்டி ஃபைவ்க்குள்ளே உங்களுடைய அப்ளிகேஷன் ஃபார்மை முழுமையாக ஃபில் பண்ணிவிட்டு ஜெராக்ஸ் எல்லாத்தையும் அட்டாச் பண்ணிடுங்க. உங்களுடைய qualification plus Aadhaar card, experience certificate, அப்புறம் கம்ப்யூட்டர் சர்டிஃபிகேட்ஸு, அப்புறம் இது இதுக்கு முன்னாடி எங்கேயாவது ஒர்க் பண்ணியிருக்கீங்க, இந்த ஐஎல்எஃப்னு சொல்ல எல்லாத்துலேயும் ஒர்க் பண்ணியிருக்கீங்க, மறக்காமல் அதையும் ஜெராக்ஸ் பண்ணி அட்டாச் பண்ணிடுங்க. தெரிஞ்சவங்களுக்கு யாராவது உமன் கேண்டிடேட்டாக இருக்காங்க மதுரை மாவட்டத்தில், இந்த குவாலிஃபிகேஷன் அவங்களுக்கு இருக்குது அப்படின்னா மறக்காமல் வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். விண்ணப்பம் தொடர்பான ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் வேலை வழிகாட்டி சேனல்.